Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வாழைப்பூவில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துடலாம். மாதவிடாயை சரி பண்ணும், இரும்புச்சத்து இருக்கிறதுனால இது இரத்த சோகை வராமல் பார்த்துக்கும், அல்சர் பிரச்சனையை தீர்க்கும், மலச்சிக்கலை தீர்க்கும், உயர் இரத்த அழுத்தத்தை சீராக்கும், சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், கர்ப்பப்பையை ஆரோக்கியமாக்கும், சர்க்கரை நோயாளர்களுக்கு நல்லது, பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம உணவில் அடிக்கடி வாழைப்பூ சேர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 200 கிராம் கடலப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 10லேருந்து 15 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. வாழைப்பூவை க்ளீன் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகா, கொஞ்சம் போல் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டை தோல் நீக்காமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம்.
அதோட நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக கோஸை அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. வாழைப்பூவையும் சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துடலாம். கடலைப்பருப்பு, வெங்காயம், வாழைப்பூ மூணையும் ஒன்றும் பாதியாக தனித்தனியாக அடித்து பவுலில் சேர்த்துடலாம். இப்போ 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு கையளவு கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம்.
தண்ணி ஊற்ற தேவையில்லை. வெங்காயம், வாழைப்பூ, கடலைப்பருப்பு இருக்கிற தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா பிடிக்க வரணும்.
தண்ணி வேணும்னா லைட்டாக தெளிச்சு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிருக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஒவ்வொரு இதாக தட்டி தட்டி போட்டுடலாம். நம்ம ஆமை வடை தட்டுவோம்ல, அது மாதிரி தட்டி போட்டுடலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைய கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.